பாருங்க, மணி 11 ஆகுது. எங்கள் அத்தை இன்னைக்கு கோலம் போடலான்னு பொங்கலுக்கு இவங்க 11 மணிக்கெலாம் கோலம் போட்டுருவாங்களாம், நைட்டே கோலம் போட்டுருவாங்களாம். இப்போ தான் சாணி எடுத்து கரைச்சிட்ருக்காங்க அத்தை. எங்கள் வீதியில் எல்லாருமே கோலம் போட்டுட்டாங்க. நாங்கள் தான் இப்போ தான் போட போகிறோம். நாங்கள் தம்பி அழுதுகிட்டே இருந்தேன், இப்போ தான் தூங்க வச்சுட்டு கோலம் போடலான்னு போட போகிறோம். மொதல் தண்ணியை நம்ம தெளிச்சுக்கலாம். என்னடா மண்டையில் ஏதோ கட்டியிருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. அவங்க பனி விழுகிறனால தலையில் அந்த துணி கட்டியிருக்காங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் அவங்களால பேசவும் முடியல. அதுதான் நான் பேசுகிறேன். பாருங்கள், எங்கள் அத்தை என்னென்ன செடியெலாம் அழகாக வளர்த்து வச்சுருக்காங்கன்னு. கத்தாழை செடி எல்லாமே வச்சுருக்காங்க. துளசி, தூதுவளை. இது என்ன செடி த?
கள்ளி, கொடிக்கல்லி.
கொடிக்கல்லியா. நெக்ஸ்ட்டு கோலம் வரைய போகிறோம். பாருங்கள், சாணி தொளிச்சிட்டு தான் கூட்டணுமா, அதனால் எங்கள் அத்தை சாணியை தொளிச்சிட்டு கூட்டுறாங்க. உங்கள் ஊரில் பொங்கலுக்கு நீங்கள் எப்போ கோலம் போடுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் ஊரை பார்த்தாலே தெரியும், எந்த குட்டி பையங்களும் தூங்கலை. மந்தையில் அந்த கலர் பேப்பர் அதெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் மந்தை பக்கத்துலனால வீட்டுனால அதெல்லாம் பார்க்க முடியும் எங்களால். பாருங்க, கலர் பேப்பர்லாம் ஒட்டிகிட்டு இருக்கானுங்க. இப்போ தான் ரேடியோலாம் கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் கோலம் போட போகிறோம். எனக்கு கோலம்லாம் போட தெரியாது, அத்தைக்கு தான் போட தெரியும். நான் ஒரு கோலம் நான் இதில் பார்த்துருக்கேன், ஃபோனில் பார்த்துருக்கேன். அதை போடுவேன்னு சொல்லிட்டு சாக் பீஸே இல்லை, அதனால் எறும்பு சாக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வரைஞ்சிருவேன், அத்தை வந்து அது மேலே கோலம் போட போகிறாங்க. கோலப்பொடியில் என்னால் போட தெரியாது, அதனால் நான் வரைய போகிறேன், அவங்க அது மேலே கோலம் போடுவாங்க. பாருங்கள், எறும்பு சாக் பீஸ் எதுக்கெலாம் உதவுதுன்னு பாருங்கள். இது பேர் தான் சாணி பொடியாக. நம்ம டவுன்லலாம் சாணி கிடைக்காதவங்க இந்த பொடியை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் அத்தை என்னமோ டவுனில் இருக்க மாதிரி இந்த பொடியை வாங்கி வச்சுருக்காங்க. வெளியிலலாம் தொளிக்க சாணி இருந்துச்சு, இங்கே இல்லை, அதனால் இந்த பொடியை கலந்துருக்காங்க.
இல்லை இல்லை, சிமெண்ட்டுன்றாங்க.
சிமெண்ட்டுனால இந்த பொடியாக. ஆமாம், சாணி தொளிக்க முடியாதுல்ல சிமெண்ட்டில், அதனால் இந்த பொடி யூஸ் பண்ணியிருக்காங்க. முதல் நான் சாக் பீஸில் வரைய போகிறேன். வரைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் சாக் பீஸில் வரைஞ்சிட்டேன். இப்போ எங்கள் அத்தை வந்து கோலப்பொடியில் வரைஞ்சி கொடுப்பாங்க, நான் கலர் பண்ணிடுவேன். எப்படி நான் சாக் பீஸில் வரைஞ்சிருக்கேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மொதல் அந்த சாக் பீஸில் போட்டதில் அத்தை கலர் போட்டுட்டு அப்படியே அதை அவுட்லைன் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக எப்படி வருதுன்னு பார்க்கலாம் கோலம். பாருங்கள், கோலம் போட்டு முடிச்சாச்சு. சூப்பராக வந்துச்சு. இந்த அளவுக்கு கூட நாங்கள் 2 வருஷமாக போட்டிருக்கோம், போட்டதில்லை. இந்த வருஷம் சூப்பராகவே இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதான் கோலம் போட்டு தூங்க கிளம்பிட்டோம். மணி 12 ஆயிடுச்சு. பாருங்கள், மணி 11:30 ஆயிடுச்சு. தூங்க போகிறோம். காலையில் நம்ம கரும்புலாம் வைக்கிறத காட்டலாம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கலுக்கு கோலம் போடுறதுக்காக இப்போ தான் தண்ணி தெளிச்சிருக்கோம். கூட்டிகிட்டு நானும் எங்கள் அத்தையும் கோலம் போட போகிறோம். சாணி கிடைக்காதனால சாணி பொடியை வச்சு தான் இன்றைக்கி கோலம் போட போகிறோம். நல்லா தெளிச்சிட்டு கோலம் போட போகிறோம். மொதல் குப்பையெல்லாம் கூட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பாதி கூட்டிகிட்டே இப்போ எங்கள் அத்தை பாதியை கூட்டி விட்றாங்க. நேற்று சாக் பீஸ் கிடைக்கல, இன்றைக்கி நல்ல கடையில் வாங்கிட்டோம். இப்போ யூடியூப்பை பார்த்து ஒரு மாடு வரைய போகிறோம். நான் வரைவேன், அத்தை வந்து அதில் கோலப்பொடியில் செட் பண்ணி தருவாங்க. நான் சாக் பீஸில் வந்து சூப்பராக வரைஞ்சி கொடுத்துட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு வரைஞ்சிருக்கேன். கீழே புல்லுன்னு சொல்லி ஒரு பேரில் என்னமோ வரைஞ்சி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவு வரைஞ்சிருக்கேன். இப்போ அத்தை வந்து அதை கோலப்பொடியில் வந்து போட்டு கொடுப்பாங்க. நான் கலர் பண்ண போகிறேன். கலர் பண்ணிவிட்டு காட்டுறோம். வாங்கத்த. பாருங்க, நான் வரைஞ்ச மாடை வந்து எங்கள் அத்தை அழகாக கோலப்பொடியில் போட்டு கொடுத்துட்டாங்க. நானும் அவங்களும் சேர்ந்து கலர் பண்ணி முடிச்சாச்சு. எங்கிட்ட இருக்க கலரை தான் போட்டு வச்சோம். இன்னைக்கு திடீர் முடிவு மாடு வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அத்தை எடுத்து வச்சுருந்த கலரை வச்சு எப்படியோ ஒரு மாடை நாங்கள் வரைஞ்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பாருங்கள், எங்கள் அத்தை ரிஸ்க்கு, எங்கள் அத்தை உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து கோலம் போட்டுட்ருக்காங்க. சூப்பராக போட்டு முடிச்சாச்சு.
பாருங்க, 2 நாளும் கோலம் போட்டிருக்கான். அன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு மாடை வரைஞ்சிருக்கான். எங்கள் கோலத்தை பாருங்கள். நேற்று வந்து பொங்கல்ன்றனால பொங்கல் பானை மாதிரி போட்டு வரைஞ்சிருந்தான். எங்கள் ஊரில் எப்பயுமே 11 மணி 12 மணி வரைக்கும் கூட இந்த வீதியெல்லாம் கோலம் போட்டுருவாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் போட்டுருவோம். எங்கள் வீடியோவை பாருங்கள், கோலம் போட்டிருக்கிறது எப்படி இருக்குது என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நேற்றும் கோலம் போட்டு லேட் ஆயிடுச்சு, இன்றைக்கும் கோலம் போட்டு லேட் ஆயிடுச்சு. மணி 11:30 ஆக போகுது. அவ்வளோதான், படுக்க போகிறோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.